காலரா வந்தா ஒரு ஊரே செத்து போனுச்சுங்க.
ஆ.
உலகத்தையே மிரட்டி ஒன்னாவது அலை, ரெண்டாவது அலை, மூணாவது அலை, நாலாவது அலைன்னு மிரட்டும் போதும் மனிதம் என்றைக்குமே எல்லா எதிர்ப்புகளையும் சந்தித்து வாழும் என்று வாழ்ந்து காட்டியது அறிவியல் முன்னேற்றத்தினாலே இந்த காலம் தானே. மறுக்க முடியுமா நீங்க?
அப்படி சொல்லுங்க.
நீங்க ஒரு காலத்துலங்க அமெரிக்கால அமெரிக்க தாய் ஒரு குழந்தைக்கு சோறு ஊட்டுவாளா?
ஆ. ஆ.
எப்படி சோறு ஊட்டுவா தெரியுமா? டேய், ஒழுங்கா சாப்பிட்டு படிச்சிரு, இல்லாவிட்டால் உன் சாப்பாட்டை தட்டி பறிக்க ஏழையாக இருக்கக்கூடிய அழுது கொண்டிருக்கக்கூடிய இந்திய குழந்தை ஒன்று தயாராக இருக்கிறது.
ஆ. ஆ.
உன் உணவை கூட தட்டி பறித்து விடுவான் இந்திய குழந்தை, பசியாலே அழுகிறான்னு அமெரிக்க தாய் சோறு ஊட்டினாளா?
ஆ.
இன்னைக்கு அமெரிக்காவில் உள்ள தாய் எப்படி தெரியுமா சோறு ஊட்டுறாளா?
எப்படி எப்படி எப்படி?
ஜான் ஃப்ரீட்மேன்ங்கிற ஒரு ஆங்கில இதழாசிரியர் எழுதியிருக்காரு, இன்னைக்கு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய தாய் சோறு ஊட்டுறா, டேய் ஒழுங்கா சாப்பிட்டு படிச்சு ஹோம்ஒர்க் பண்ணிரு, இல்லாவிட்டால் உன் வேலையை தட்டி பறிக்க ஒரு தமிழகத்தினுடைய இளைஞன் படித்துக் கொண்டிருக்கிறான், உன்னை விட அவன் புத்திசாலியாக இருக்கிறான் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு வளர்ந்திருக்கோம்.
அருமையா அருமை அருமையா.
நீ
அன்னைக்கு கூலிக்காரனா இருந்தவன் இன்னைக்கு வேலைக்காரனா இருக்கான்.
ஆமாங்க.
ஆமா.
என்னங்க நீங்க இந்த காலத்துல என்ன வசதி இல்லை? இந்த செல்போனை பத்தி சொல்றீங்களே, செல்போன் மட்டும் இல்லைன்னா இந்த நாடு எப்படிங்க இருக்கும்?
ஆ. ஆ.
இந்த செல்போன்ல ஒரு காலத்துல அக்பருக்கு குழந்தை பிறந்த போது
அதானே, செல்போன் மட்டும் இல்லைன்னா இந்த நாடு எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
பாருங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. செல்போன் பயன்படுத்த தெரியாத ஆளுகளால வந்தவன அது செல். எந்த ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பும் உலகத்திற்கு நன்மை செய்யத்தான் கண்டுபிடிக்கப்பட்டு இருக்கிறது.
ஆ.
அதை ஒழுங்கா பயன்படுத்த தெரியாத உங்களுடைய தப்ப செல்போன் மேல சொல்லாதீங்க.
எந்த ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பும் ஆரம்பத்திலிருந்து இன்றைக்கு வரை போருக்காகத்தான் கண்டுபிடிக்கப்படுகிறது, மக்களை கொலை செய்யத்தான் கண்டுபிடிக்கப்படுகிறது. பின்னால் தான் அது மக்களுக்கானதாக மாற்றப்படுகிறது.
ஆனா செல்போன் வந்து கொலை பண்ண கண்டுபிடிக்கலங்க, பேசுவதற்காக, வாழ்க்கையை வசதி செய்வதற்காக கண்டுபிடிக்கப்பட்ட கருவியை போய் குத்தம் சொன்னா அது நம்முடைய தப்புங்க.
வேண்டியதில்லை. அதை ஆமாயா.
ஆடத் தெரியாதவன் நான் தெருக்கோணல்னு சொன்ன மாதிரிங்க. எந்த வகையில உங்க அந்த காலத்தை விட இந்த காலத்துல குறைஞ்சு போயிருக்காங்கன்னு சொல்லுங்க பார்ப்போம். இன்னைக்கு அருமையான மிகப்பெரிய புயல் ஏற்பட்டுச்சுங்க. தானே புயல் ஏற்பட்டுச்சா இல்லையா? தானே புயல் ஏற்பட்டு மரங்கள் எல்லாம் கீழே விழுந்து மனிதம் இனிமே உயிர் வாழ முடியுமா என்கிற ஐயம் ஏற்பட்ட போது, நில குலங்கி இருந்த போதுங்க, உங்க ஊர் பக்கத்துல வம்பன் கஜா புயல், ஏதோ ஒரு புயலுங்க, கஜா புயல் ஏற்பட்டு வாழ்க்கை நிலகுலைஞ்சு இருக்கும் போது அரசாங்கம் கூட கடன்களை தள்ளுபடி செய்யாத நேரத்துல ஆலங்குடிக்கு பக்கத்துல வம்பன் நாள் ரோடுங்கிற இடத்துல டீக்கடை வச்சிருந்த சிவக்குமார் என்கிற நம்முடைய நண்பர் என்ன பண்ணாரு, 15 நாள் கழிச்சு கடையை திறந்து ஒரு ஸ்லேட்டில் ஒரு குச்சியை எழுதி போட்டாருங்க.
அது கஜா புயல்.
வாடிக்கையாளர்களுக்கு அறிவிப்பு, நீங்கள் இதுவரை வாங்கியிருந்த அத்தனை கடன்களும் இந்த புயல் பாதிப்பினால் நீங்கள் பாதிப்படைந்திருப்பீர்கள், எல்லா கடன்களையும் தள்ளுபடி செய்கிறேன் என்கிற ஒற்றை அறிவிப்பு இந்த மனிதம் உயிர் பெறும் என்கிற நம்பிக்கையை கொடுத்தா இல்லையாங்க நீங்க?
இது யாருக்கு சொல்றது தெரியுமா? சாதாரண டீ கடை வச்சிருக்க நான் ஏழை எளிய விவசாயிகளுக்கு தள்ளுபடி பண்றேன்.